ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரிப்பீட்டடாக எல்லாருமே ரொம்ப தப்பு தப்பாக பேசுகிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு தப்பு தப்பாக பேசுறதை நிப்பாட்டுங்க. என்னால் வந்து ரொம்ப கோவமாக பேச முடியல, கஷ்டமாக இருக்குது. டிவோர்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நாடகம் நடிச்சுட்டு வீட்லேயே உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன் நல்லா புருஷன் கையால். சத்தியமாக இதெல்லாம் என்னன்னே தெரியல. என்னை பற்றி வீடியோலாம் போட ஆரம்பிச்சிருக்கீங்க, எனக்கு புரியல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து முதல்ல நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், அறியாத வயசில் புரியாத காலத்தில் நான் பண்ணிட்டேன். இன்னொரு முடிவை நிதானமாக எடுக்கணுமா, இல்லை நான் இன்றைக்கி டிவோர்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு வீடியோ போட்டு மறுநாள் டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிடணுமா வீட்டில் இருந்து? நிதானமாக யோசித்து எடுக்கணும். இப்போ எனக்கு சொல்லிக்கிற அளவுக்கு எந்த பேக்ரவுண்டும் இல்லை, யாரோட சப்போர்ட்டும் இல்லை, சரிங்களா? தனி மரமாக நின்றுட்டு இருக்கேன் நான். நான் போராடி காசு சேர்த்துன்னு தான் குழந்தை ரெண்டு குழந்தைய தூக்கிட்டு இன்றைக்கி நான் டிவோர்ஸ் பண்ணிடுறேன், என் வீட்டுக்கார விட்டு நாளைக்கு காலையில் போயிட்டு எங்கெங்க நான் சாப்பிட முடியும்? என்னங்க இருக்குது என் கையில் சாப்பிட்றதுக்கு? ஒத்த பைசா இல்லைங்க. நேற்று தானேங்க சொன்னேன் வெறும் அறநூறுபா வச்சுருக்கேன் கையில் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வச்சு நான் என்ன பண்ண முடியுங்க? ஒரு பவுன் நகை இருந்தால் கூட அடகு வச்சுட்டு ஏதாவது அட்வான்ஸ் கொடுத்துட்டு ஒரு வீட்டுக்கு போகலாம். எதுவுமே இல்லை. அப்பா அம்மா வீட்டுக்கு போனேன். அப்பா அம்மா வீட்டுக்கு போனதே பொய்ன்னு வேற சொல்கிறாங்க. அப்பா அம்மா வந்து போயிட்டு இந்த மாதிரி எனக்கு கஷ்டமாக இருக்குது, ரொம்ப குடைச்சல் கொடுக்குறாங்க, என்னால் வாழ முடியல, நான் போனது தப்பு தான், எனக்கு ஏதாவது வழி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சறதுக்கு தான் நான் போனேன். அவங்க கெஸ்ட்டு மாதிரி என்னை வந்து ட்ரீட் பண்ணி சாப்பிடுமா, இங்கே போகலாம் அங்கே போகலாம், குழந்தைக்கு மருந்து வாங்கின்னு வரலான்னு கூட்டுன்னு போய் கூட்டுன்னு வந்து உட்கார வச்சாங்க. நான் பேசி முடிவு எடுக்கிறதுக்குள்ளேயுமே முதல் மனைவி முதல் தாரம் சொல்கிறீங்களே எங்கள் அக்கா அங்கே வந்துட்டாங்க. அவங்களும் நானும் ஒரே இடத்துல இருந்தால் சண்டை வந்துடும் சொல்லிட்டு நான் வந்த வீடியோவில் அக்கா பொண்ணு அங்கே இருப்பாங்க பாருங்கள். ஒரு ரெண்டாவது பொண்ணை மட்டும் காமிச்சிருப்பேன் நான் வீடியோவில். மற்ற யாரையும் நான் காட்ட எனக்கு விருப்பப்படலை. நீங்கள் நம்ப மாட்டீங்கன்றதுக்காக தான் அந்த கிளிப்பிங்கை கூட நான் எடுத்தேன், சரிங்களா? இல்லைன்னா அவங்க முகத்தை போட்டு சம்பாதிக்கிறேன்னு சொல்லுவாங்க, அதுக்காக எடுத்து போட்டேன். நான் என்ன வீடியோ போட்டாலும் பத்து பேர் பேட் கமெண்ட்ஸ் கொடுத்தாங்கன்னு நான் நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எனக்கு வந்து தெரியுது அந்த பத்து பேர் எங்கேருந்து வந்திருக்காங்க தெரியுமா? ஒரு பொண்ணு கஷ்டத்தில் இருக்கும்போது தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குன்னா அமைதியாக இருந்துட்டு போய்டும். ஒரு பெரிய சேனல் வச்சுருக்கு அந்த பொண்ணு தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கே, அவ்வளோவும் நல்லது செஞ்ச தெரியுங்களா? அதுக்கு வந்து சுத்தமாக இங்கிலீஷ் படிக்க வராது எழுத வராதுன்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருக்குமே, அந்த பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுதே, நம்மள மாதிரி என்னைய மாதிரியே இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதனால உதவி பண்ண போய் இன்றைக்கி எனக்கு உபத்திரமா எனக்கு அவ்வளோ வந்து தீங்கு செஞ்சிட்ருக்கு. மக்கள்கிட்ட என்னை என்ன வேணால் கேவலமாக பேசிட்டு போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என்னை வந்து உண்மையாக நம்புறீங்களே, உங்களை உங்ககிட்ட நான் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்? எனக்கு கஷ்டமாக இருக்குது, என்ன முடிவு எடுக்கிறது தெரியல, குழம்பி போய் இருக்கிறேன். நான் ஏன் ஃபஸ்ட்டு டிவோர்ஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணேன்றதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? குழந்தைங்கள ஒரு மனக்குழப்பத்தில் வளர்க்கக்கூடாது. குழந்தைங்க இந்த சூழ்நிலையில் வளர்ந்துச்சுன்னா அவங்க வந்து தெளிவாக வளர மாட்டாங்க. எட்ட போய் வளர்ந்தாங்கன்னா யாரோட நிழலும் படாது, யாரோட வார்த்தைங்களும் படாது. நான் குழந்தைங்க இவர் வந்து இப்போ டிவோர்ஸே பண்ணிக்க மாட்டோம் சொன்னால் கூட ஃப்ரெண்ட்ஸ் வாரத்தில் ஒரு முறை கூட வந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கணவன் மனைவி சண்டைன்றது நம்ம வந்து ஒரு ஆறு மாதம் பழகி பார்த்தோன்னாச்சு இதுக்கு போய் சண்டை போட்டோமா அப்படின்னு கூட தோணிடும். என்னை தொட்டு தாலி கட்டி ரெண்டு குழந்தை கொடுத்துட்டாரு, இத்தனை வருஷம் வாழ்ந்துட்டு இன்னி வரைக்கும் சாப்பிட்டுட்டு இருக்கேன், அவரோட நிழலில் தான் இன்னி வரைக்கும் இருக்கேன், சரிங்களா? அங்கே எங்கே போயும் யாரும் ஆதரவு கொடுக்கல, எனக்கு பெரிய பேக்ரவுண்டு இல்லை. ஆனால் நடிக்கிறேன்னு மட்டும் சொல்லாதீங்க. எந்த பொண்ணும் நடித்து இவ்வளோ இவ்வளோ வார்த்தைங்களை எப்படி நடித்து பேச முடியுங்க?
அது ஏங்க யாருமே யோசிக்கவே மாட்டீங்க? நான் அந்த பொண்ணுக்கும் சேர்த்து தான் சொல்லிட்டு இருக்கேன். எப்படி இப்படிலாம் நடிக்க முடியும்? நடிக்க தெரியுது, நடிக்க என்னை வச்சு ஆக்சுவலாக அந்த பொண்ணு வீடியோ போட்டு சம்பாதிக்குது. இதுதான் உண்மை, வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் அதுக்கு அவ்வளோ ஆதரவு கொடுக்குறாங்க. ஏன்னா பார்க்குறதுக்கு பாவமாக இருக்குது. நானுமே வந்து பாவத்தை நம்பி தான் வந்து இன்றைக்கி நிறைய விளைவுகளை ஏற்பட்டுட்டு இருக்கேன். எனக்கு சேனல்ன்றது ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்குன்னு கூட வச்சுக்கோங்க. என் பிள்ளைங்க பெருசாகி அம்மா இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க பாரு அப்படின்னு நினைக்குங்க வீடியோவை பார்த்து. அதுக்காகவும் கூட நினச்சிக்கோங்க. காசுன்றது ஒரு சைடு தான் ஃப்ரெண்ட்ஸ். காசு நிறைய வரலை சரிங்களா? மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா இன்னும் முப்பதாயிரத்தையே தொடவே இல்லை. இவ்வளோ ரெண்டரை வருஷம் கஷ்டப்பட்டு காசு. இதில் நான் சிறுவ சிறுவ சேர்த்து ஒரு அட்வான்ஸ் வீடு கொடுக்கறதுக்கோ இல்லை ஒரு இடம் வந்து நம்ம அட்வான்ஸ் கட்டி வாங்கி மாதம் மாதம் இஎம்ஐ கட்டி போகலாமா, இந்த மாதிரிலாம் நான் யோசிச்சுட்டு இருக்கேன் சரிங்களா? அப்படியே நான் வீடியோ போட்டு ஒரு ரெண்டு வாரம் ஆகலை, அதுக்குள்ளே இந்த வீட்டை விட்டு வெளியே ஓடிட முடியுமா என்னால்? ஆனால் குழந்தைங்கள ஈஸியாக வளர்க்க முடியுமா? ஒரு வேளை யார் வீட்டிலனா போய் தங்கி சாப்பிட்லாம், ரெண்டு வேளை சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்க வீட்டில். முக்கியமாக குழந்தைங்க இங்கே வளர்ந்தா ரொம்ப வந்து எப்படி தெரியுங்களா, நம்ம அம்மா அப்பாவே இந்த மாதிரி நம்ம எதாவது தப்பு பண்ணலாம் அப்படின்ற எண்ணம் வந்துருமோன்னு பயப்படுறேன் ஃப்ரெண்ட்ஸ் நான். இப்போ பெரிய பாப்பா என்னை வந்து ரொம்ப அசிங்கமாக திட்டுறா போகிறான்னா இந்த சூழ்நிலையில் வளர்ந்து வளர்ந்து அவளுக்கு ஏதோ பாதிக்கப்பட்டிருக்கு சரிங்களா? நானும் எங்கள் அக்காவும் எனி டைம் சண்டை போட்டுப்போம், அதுதான் உண்மை. அவங்க என்னை எப்பயுமே தாழ்த்தி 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 சாவடிப்பாங்க. அதுக்கு நான் என் எவ்வளோ நாள் நான் திட்டு வாங்கிட்டு இருக்க முடியும்? பதிலுக்கு நானும் பேசுவேன், நான் ஒன்றும் பேசாமலாம் இருக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பதிலுக்கு பேசுவேன். இந்த சக்காலத்தி சண்டை சொல்லுவாங்க பாருங்கள், அக்கா தங்கச்சியே நாங்கள் கிடையாது, சக்காலத்தி சண்டை தான் தினமும் நடக்கும். அந்த மாதிரி கேவலமான ஒரு சூழ்நிலையில் என் பசங்க வளரக்கூடாது அப்படின்னு மனசார நான் முடிவு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் போய் நடிப்பு பொய்ன்னு எப்படி உங்களுக்கு சொல்ல தோணுதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. இதெல்லாம் எப்படி நடிப்புன்னு. உண்மையாக என் வீட்டுக்காரும் பாதிக்கப்பட்டிருக்காரு மனசார. அவர் என்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆகுது தெரியுங்களா? குழந்தைக்கு பால் எடுத்துட்டு வாங்க, மாவு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னா, நீ தான் வெளியே போகிறேன்னு சொன்னல, வாங்கிக்க வேண்டியது தானே, வாங்கிக்க வேண்டியதானேன்னு கேட்குறாங்க. எவ்வளோ கஷ்டம் வீட்டில் நடந்துட்டு இருக்கு தெரியுங்களா? எல்லாத்தையும் மீறி மீறி இப்போதைக்கு நமக்கு வேலைக்கு போக முடியல, குழந்தைய யாரும் பார்த்து காலையில், இந்த மாதிரி யோசிச்சு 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 நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். மேலும் எதுக்கு தான் அப்படி கேவலமாக பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. உன்னால் நடிக்க முடிஞ்சா நீ நடிச்சு போட்டுக்கோமா, இந்த மாதிரிலாம் இந்த மாதிரிலாம் பேச முடிஞ்சா நீ பேசி போட்டுக்கோமா, உண்மையாக சொல்கிறேன். தேவையில்லாமல் என் வாழ்க்கையில் வந்து நுழைஞ்சி உன்னை அசிங்கப்படுத்திக்காத. என் சேனல் வந்து மட்டுமே எனக்கு சாப்பாடு போடாது, இது ஒரு சைடு என்றைக்கோ போடுன்ற நம்பிக்கையில் நான் தினமும் வீடியோ போட்டுட்ருக்கேன் சரிங்களா? நம்பிக்கைன்றதை விட இப்போ நான் இன்றைக்கி உங்ககிட்ட பேசுறேன்னா ஒரு முப்பது கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க தெரியுமா? அதில் ஒரு பத்து கமெண்ட்ஸ் ஒரே மாதிரி இருக்குது. அப்போ அதுதான் நல்ல விஷயம் போல் அப்படின்னு யோசிக்க தோணுதில்ல. உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணாக நினச்சி தானே இவ்வளோ மக்கள் இருக்கக்கூடிய சோஷியல் மீடியாவில் போய் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஆ ஊருக்கே டிசிஷன் வந்து யாராவது கேட்டு எடுப்பாங்களா? ஏன்னா ஆரம்பத்தில் நம்ம வந்து முட்டாள் மாதிரி வந்துட்டோம். இப்போ வந்து எல்லாருமே என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நிறைய பேர் அப்பா இருக்கணும், நீ போயிட்ட, இவ்வளோ நாள் வாழ்ந்துருந்தானே இருக்க, எட்ட போய்க்கோமா, அப்போ உனக்கும் உங்கள் அக்காவுக்கும் சண்டை வராது. கரெக்டான விஷயம். ஏன்னா இப்போ நான் குளிச்சா, பல் விளக்குனா, சாப்பிட்டா, சிரிச்சா அக்காவுக்கு பிடிக்கல, நான் எட்ட போய் இதெல்லாம் பண்ணால் அவங்க பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்கல்ல.
கிட்ட இருக்கிறதால தானே நானும் வந்து இந்த வாழ்க்கைக்கு வந்துட்டோம் வந்துட்டோம்னு சொல்லி அவளுக்காக பணிஞ்சு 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 எவ்வளோ நல்லது செஞ்சாலும் அவளுக்கு ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இல்லை. சில நேரம் ஏற்றுக்கினாலும் எல்லாருக்காகவும் நடிக்கிறா, மனசார அது பண்ண மாட்றா. அவள் நடிக்கிறான்றது எனக்கு தெரியுது. அப்போ நான் ஏன் இங்கேருந்து கஷ்டப்படணும்? உண்மையாக எங்கள் அக்காவோட ப பொண்ணுங்களை நான் என்றைக்குமே தப்பாக சொன்னதே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி என்னை திட்டுறாங்க, இதை பார்த்து என் பொண்ணு வளருது இல்லை, என்னடா இது அம்மாவை போய் ஏமு திட்டுறான்னு சொல்லிட்டு என் பொண்ணு என்னை வாடி போடின்னு பேசுகிறா. அவள் அம்மானே கூப்பிட மாட்றா, மம்மின்னு கூப்பிட்றா. அவங்க கூப்பிட்ற மாதிரி நான் பெ என் வயிற்றுல பெத்த பொண்ணு அம்மான்னு கூப்பிடலன்ற அந்த வலி எப்படி இருக்கும் தெரியுங்களா? எல்லாத்தையும் என்னால் சொல்ல முடியல ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் என்னை தப்பாக பேசுகிறாங்கன்னா பேசிட்டு போட்டோம், என்னோட பொச்சிருப்பு பொறாமையில் அது மாதிரி பேசுகிறாங்க, அதுதான் உண்மை, சரிங்களா? எல்லாத்துக்கும் என்னை நம்புறவங்க நம்புங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். யாரையும் நான் கட்டாயப்படுத்தலை, சரிங்களா? எவ்வளோ இது வரைக்கும் சேனல் ஆரம்பித்து மானிட்டேஷன் ஆகி என்னென்ன ப்ராசஸ் இருக்குது தெரியுமா? பணம் சம்பாதிக்க, நான் பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சா எனக்கு இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் சேருங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி நான் எதுவுமே சொல்லலையே. டெய்லியும் ஒரு வீடியோ போடுறேன், முடிஞ்சால் ஷார்ட்ஸு போடுறேன், என்னைக்காவது நல்ல விஷயம் நடந்தால் எனக்கு மனசு கஷ்டமாக இருந்தால் லைவை போடுறேன். இதில் என்னங்க நான் சம்பாரிச்சேன் அப்படின்னு எனக்கு பெருசாக வந்துட போது? இந்த பொண்ணு பேசுறது எல்லாம் போய் பணத்துக்காக தான் பணத்துக்காக தான் எப்படி தெரியுமா நீங்கள் சொல்கிறீங்க? அது என்னால் ஏற்றுக்கவே முடியல. சொல்கிறீங்கல்ல, அந்த ஒரு பொண்ணால் தான் சொல்கிறாங்களே, சொல்ல வைக்கிறாங்க. அதுக்கு கமெண்ட் கொடுக்குற பத்து பேர் தான் இங்கே வந்து கமெண்ட் கொடுக்குறாங்க. அது பத்தாதுன்னு என்ன நீங்கள் அக்கா கவலைப்படாதீங்க, எதுக்கும் நாங்கள் இருக்கோம், நல்லா இருக்கோம் இப்படிலாம் மெசேஜ் பண்ணிவிட்டு என்னையே தப்பாக திரும்ப அங்கே போய் பேசுகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ரெண்டாம் தாரம் தான் நான் ஒத்துக்கிறேன், அதை நானே தான் சொல்கிறேன். நீங்களும் ஏன் என்ன அப்படி சொல்கிறீங்க? எனக்கு பேர் இருக்குல்ல சூர்யான்ட்டு, என் பேரை சொல்லி மெசேஜ் போடுங்க, இல்லை எம்எஸ்ல பிஎச் சேனலா அப்படி மெசேஜ் பண்ணுங்க. இங்கேயும் அங்கேயும் கோல் மூட்டி வேற விட்றாங்க. இதெல்லாம் என்னன்னே தெரியல, என்ன நடக்கும்னு எனக்கு புரியல. நான் தெரியாமல் சோசியல் மீடியாக்குள்ளே வந்துட்டேன் நானும் எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஒருவேளை இதுக்குள்ளே நான் வராமல் இருந்திருந்தால் மன நிம்மதியாக இருந்திருப்பேன். ஏன்னா இதுக்குள்ளே வந்து நம்மள மாதிரி கஷ்டப்படுறாங்களே உதவி பண்ண போய் இன்றைக்கி அந்த உதவி என்ன பல விதத்தில் டார்ச்சர் பண்ணிகிட்ருக்கு. வீட்டில் இருக்க பிரச்சனையை நீ எப்படி போயின்னு சொல்லலாம்? எனக்கு அது எவ்வளோ மன அழுத்தத்தை தெரியுமா கொடுத்துட்ருக்கு. நாளைக்கு நான் போய் தனியாக வளர்ந்தா நீ பத்து ரூபாய் கொடுக்க போறியாம்மா? ம் உனக்கு அழகான குடும்பம் இருக்குன்னா வாழ்ந்துட்டு போயிடணும், யாரை பற்றியும் சீண்டக்கூடாது. ஒருத்தவங்க ஆல்ரெடி மன கஷ்டத்தில் இருக்காங்க, நீ இன்னும் ரெண்டு மன கஷ்டத்தை படுத்துற. நீ அப்போ எப்படியாப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ்? நான் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஏமாந்து போகிறேன், வாழ்க்கையிலையும் ஏமாந்து போகிறேன், யாரையாவது சுற்றி நம்மளாலும் நான் ஏமாந்து போகிறேன். அவங்களாம் நடித்து நடித்து பயங்கர நடிகர் திலகத்தையே மிஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு சேனலை கொண்டு போயிட்டுருக்காங்க. ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்குது. என்னை பற்றி பேசுறதுக்கு என்ன வேலை இருக்குது யோசிச்சு பாருங்கள். ஒன்றரை லட்சம் பேர் உன்னைய வந்து நீ நடித்த எல்லா இதையும் நம்பி சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்படி நீ வந்து எல்லாரையும் கவர் பண்ணியிருக்க. அப்போ என்னை பற்றி இழுக்கிறதுக்கு என்ன இருக்குது? என் சேனல் வியூஸ் போயின்னு இருக்கான், அந்த பொண்ணுக்கு வியூஸ் போகலையா, அதுக்காக என்னை பற்றி அவ்வளோ வந்து பேசி போட்டிருக்கு.
எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் பயங்கர சண்டை அடிக்கடி வந்துனே இருக்குது. இந்த சூழ்நிலையை குழந்தைங்க வளர்ந்தா பாதிக்கப்படும். இதுக்காக நான் கண்டிப்பாக வெளியே போவேன். உடனே டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிட முடியாது, சரிங்களா? அது என்ன ஸ்டெப்பு, ஏது என்ன ஏதுன்னு நான் வந்து நிதானமாக யோசிச்சு தான் அந்த முடிவை வந்து என்னால் எடுக்க முடியும். அது வரைக்கும் டைம் கொடுங்க. நான் தினமும் வீடியோ போட்டுட்டு தானே இருக்கேன். ஆறு மாதமோ இல்லை அஞ்சு மாதமோ இல்லை நாலு மாதமோ ஆக தான் செய்யும். உடனே போயிட முடியாது. இதுதான் அதுக்கான பதில், சரிங்களா?